இல்ல? ஓகே.
ஓகே.
தொடருங்க தோழர், பேசுங்க, ஆரம்பிங்க.
தொடருங்க.
அனைவருக்கும் அனைவருக்கும் அது ஒரு பிரச்சனை இல்ல.
மன்னிக்கணும், எல்லாம் இடையில ஒரு
நம்ம அனைவருக்கும் மாலை வணக்கம். ஸோ இந்த அழகான கூட்டத்துக்கு, இந்த மின்னங்காடி பதிப்பகத்துக்கு என்னை அழைச்ச தமிழ் மகன் ஐயாவுக்கு வணக்கம். தோழருக்கு வணக்கமும் நன்றியும் பேரன்பும். ஸோ புத்தகங்கள் சூழ உட்கார்ந்து பேசுறது அப்படிங்கிறது எப்போதுமே ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயம். ஸோ இன்னைக்கு இந்த மாலை இந்த இனிமையா இருக்கிறதுக்கு அது ஒரு முக்கிய காரணமா இருக்கு. இன்னைக்கு வந்து நான் என்ன இந்த கூட்டம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி நண்பர்களோட பேசிட்டு இருந்தது என்னன்னா, புத்தகம் எப்படி வாசிக்க தொடங்கினேன், சின்ன வயசுல அது எப்படி ஈர்த்தது. ஸோ அந்த புத்தகங்கள் வந்து ஐயா அவங்க கிட்ட பேசிட்டு இருக்கிறப்போ தமிழ்வாணன் அவர் தான் என்னுடைய முதல் முதல் நான் படிச்ச ஒரு நல்ல முழு புத்தகம்னா அதுதான். அதுக்கு முன்னாடி ரத்னபாலா, பாலமித்ரா இந்த மாதிரி புத்தகங்கள் வாசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அந்த புத்தக பழக்கம் தான் இன்னைக்கு வந்து ஒரு கல்லூரி வரைக்கும் என்னை கொண்டு வந்து விட்டுருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. கல்லூரி பேராசிரியர் ஆகணுங்கிற ஒரு ஆசையோ விருப்பமோ அதற்கான படிப்பையோ நான் தேர்ந்தெடுத்து படிக்கல. என்னுடைய வாழ்க்கை சூழல் போற போக்குல வந்து கோ வித் the ஃப்ளோன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி தான் வந்து எனக்கு அந்த பெரிய திட்டமிடல்கள்லாம் எதுவுமே கிடையாது. அதன் போக்குல வந்து போகிறதுக்கு வந்து அந்த பயிற்சியை தெரிஞ்சோ தெரியாமலோ நான் புத்தகங்கள் வாயிலா தான் கத்துக்கிட்டேன். என்னோட பள்ளி காலத்துல ஒரு 8வது இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ என்னுடைய தமிழ் அம்மா வந்து ரொம்ப நல்லா பாடம் தாண்டி நடத்தக்கூடிய ஆசிரியர்கள் வந்து ரொம்ப முக்கியமானவர்கள். அந்த பாடத்துல இருக்கிறத சொல்லிடுவாங்க, அதுக்கப்புறம் சில வாழ்வியல் கருத்துக்கள் சொல்லுவாங்க, அவங்களுக்கு பிடிச்ச எழுத்தாளர்கள் பத்தி சொல்லுவாங்க. அப்படி வந்து சொன்ன புதுமை பித்தன் பத்தி 8ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய பசங்களுக்கு அறிமுகம் செஞ்ச ஒரு ஆசிரியை எனக்கு கிடைச்சது என்னுடைய ஒரு பேரு தான். அது மாதிரி ஆங்கில ஆசிரியை அவங்களும் வந்து நிறைய புத்தகங்கள் அறிமுகப்படுத்துவாங்க. கிளாஸ்ல சும்மா ஒரு எக்ஸசைஸ் கொடுப்பாங்க. சாமர்செட் மாம், பிஜி உட்ஹவுஸ் இந்த மாதிரி நல்ல நல்ல ரைட்டர்ஸ் எல்லாம் வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணக்கூடிய ஆசிரியைகள் அங்க இருந்தாங்க. அதுக்கப்புறம் என்னுடைய வீட்டுக்கு ரொம்ப அருகில ஒரு நூலகம் இருந்தது. என்னுடைய அம்மா வந்து அந்த நூலகத்துல என்னை வந்து சேர்த்து விட்டாங்க. அந்த பழக்கமும் தொடர் பழக்கம், வாசிப்பு வந்து வாழ்வியலோட சேர்ந்து வரப்போ அது பிரிச்சு பார்க்க முடியாம அளவுக்கு அது நெருக்கமாயிடுச்சு. அப்புறம் ஸ்கூல்ல சொன்ன மாதிரி மறுபடியும் எனக்கு டைரி எழுதுற பழக்கம் இருந்தது சின்ன வயசுல. நான் ரொம்ப ஒரு இன்ட்ரோவர்ட் சொல்லக்கூடிய ஒரு பர்சன், அதிகம் யாரோடய உரையாட மாட்டேன். ரொம்ப நெருங்கி பழகுனவங்கள மட்டும்தான் பேச முடியும். வீட்டுக்கு யாராவது வந்தா கூட நான் ஒரு அறைக்கு போயிடுவேன். அவங்க வந்து அவங்களோட பேசினா அவங்க கேள்விகள் ரொம்ப கேட்பாங்க. நிறைய கேள்விகளுக்கு 2-3 கேள்விகளுக்கு பதில் சொல்ல முடியும். தொடர்ந்து பேசுறப்போ எங்கேயோ ஒரு இடத்துல நம்ம பேசாம இருந்துருவோம். அதனால இவ ஏன் இப்படி இருக்கா அப்படின்னு கேட்பாங்க. ஏன் இந்த பிள்ளை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்றப்போ நமக்கு நம்மளை பத்தின ஒரு தாழ்வு மனப்பான்மை வரும். ஸோ அது பேசாம இருக்கிறதே நல்லதுன்னு சொல்லிட்டு நான் மாடிக்கு வந்து என்னோட புத்தகங்களை எடுத்துட்டு வீட்டுக்கு யார் வந்தாலும் அவங்க போற வரைக்கும் நான் அந்த அறையில தான் இருப்பேன். ஸோ இப்படிதான் என்னுடைய வாழ்க்கை சிறு வயதுல இருந்தது. ஸோ அந்த ஸ்கூல்ல வந்து திருக்குறள், ஒரு திருக்குறள் வகுப்புல, ஒரு தமிழ் வகுப்புல திருக்குறள் வாசிச்சு அன்னைக்கு வந்து தோன்றி புகழுடன் தோன்றுக அந்த திருக்குறள் பத்தி தமிழம்மா சொன்னாங்க. புகழ் பற்றின அந்த இது முதல் முதல் கேட்குறேன். ஃபேம்குள்ள எப்படி போறது, நம்ம வந்து ஒரு இன்ட்ரோவர்ட், நம்ம எப்படி ஒரு அந்த ஃபேம்குள்ள போகிற அந்த பழக்கம் நமக்கு எப்படி வரும், ஐ மீன் அந்த வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கிறது அப்படின்னு வாழ்க்கையை பத்தின நிறைய கேள்விகள் வருது. அதே மாதிரி தமிழ் வகுப்பு இன்னொரு ஒரு பாரதியார் கவிதை, தேடிச்சோறு நிதம் தின்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி, இந்த பாரதியார் பாடலும் இந்த திருக்குறளும் என்னை ரொம்ப யோசிக்க வச்சுட்டே இருந்தது. சரி, இப்போ நம்ம வந்து இந்த புத்தகங்கள் பள்ளி பாட புத்தகம் தவிர மற்ற புத்தகங்களை தேடி பாரதியார் இன்னும் படிக்கணுங்கிற ஆர்வம் வர வர புத்தகம், அந்த புத்தகம் வீட்டுல வாங்கி கொடுக்குறாங்க. ஸோ அந்த புத்தகம் வந்து வாங்கி கொடுக்குறப்போ நிறைய பாரதியார் கவிதைகள் வந்து ஒரு தாக்கத்தை கொடுக்குது. ஸோ அந்த கவிதையில இருக்கக்கூடிய ரிதம், நிறைய டவுட்ஸ் கேட்பேன் காலேஜில், ஐ மீன் ஸ்கூலில் டீச்சர்ஸ் கிட்ட சொல்கிறப்போ அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும். என்ன நம்ம சொல்லிக் கொடுக்கறதுக்கு தாண்டி ஒருத்தவங்க பாரதியார் கவிதையை இவ்வளோ வாசிக்கிறாங்களே அப்படின்ட்டு. எனக்கு புனைப்பெயர் வந்து சக்தி நானே அப்போ வச்சுக்கிட்டேன். அப்புறம் பள்ளியில வந்து கவிதை போட்டி, அதுக்கப்புறம் இந்த ஸ்கூல் மேகசின்ஸ்க்காக கட்டுரை எழுதுறது, இதெல்லாம் தான் என்னோட ஆரம்ப கட்ட எழுத்து. ஸோ அப்படி எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் விவேகானந்தா, சுவாமி விவேகானந்தாவோட ஒரு கோட் எனக்கு எப்போதுமே பிடிக்கும். டைரி எழுதுகிற பழக்கம் இருக்கிறதுனால வருஷம் முதல் தொடக்கத்தில் வந்து ஒரு கோட் எழுதி வைப்பேன். அதில் வந்து death is so certain my brother, why not die for a noble cause அப்படின்னு விவேகானந்தரோட ஒரு முக்கியமான ஒரு ஒரு வாசகம் என்னை ரொம்ப இம்பேக்ட் பண்ணிச்சு. எப்படியும் இறக்க போகிறோம், ஒரு நல்லதை செஞ்சுட்டு சாகலாமே அப்படின்னு அவர் சொல்லி தூண்டு அந்த அந்த வார்த்தை வந்து என்னை வந்து உறங்க விடாம செஞ்சுது. சரி படிக்கலாம், விவேகானந்தாவை படிக்கலாம்னு அவரோட வாழ்க்கையை எடுத்து படிக்கிறேன். ஸோ அந்த வயதுல ஒரு 15 வயதுல வந்து ஒரு பாரதியாரும் வள்ளுவரும் விவேகானந்தரும் தான் நிறைய விஷயங்களை சொல்லி கொடுக்குறப்போ அந்த புத்தகத்தை வாசிக்கிறதோட ருசியும் அது கொடுக்கக்கூடிய அந்த தேடலை வந்து விரிவாக்கம் செய்யுது. ஸோ அதுக்கப்புறம் அப்படியே ரமணர், அதுக்கப்புறம் ஓஷோ, ஜே கிருஷ்ணமூர்த்தி, இவங்கெல்லாம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப மிக இளமை பருவத்துல வந்துட்டாங்க. ஸோ அதை படிக்கிறப்போ ஒரு ஒரு சிந்தனை தெளிவு வருது. நம்ம அமைதியா இருக்கிறது வந்து எப்படி நம்ம எப்படி நம்மளுடைய what to say வாழ்க்கையை வந்து வாழ்றது அப்படிங்கிறது நமக்கு அது பிளான் கிடையாது. அது ஒரு போக்குல நமக்கு ஓப்பன் ஆகுது, சில கதவுகள் திறக்குது. அதே சமயத்துல லாசாரா, தீஜா இந்த புத்தகங்கள்லாம் லைப்ரரியில வாசிக்க கிடைக்கிறப்போ வாசிப்பின் ருசி இன்னும் அதிகரிக்குது. ஸோ இதுவே போதும் அப்படின்னு தான் இருக்கிறப்போ ஒரு நாள் என்னோட டைரியில நான் எழுதி வச்சேன், நம்ம வந்து ஒரு எழுத்தாளர் ஆகணும், ஏன்னா இத்தகைய எழுத்து வந்து நம்ம படிக்கிறோம், இது நமக்கு ரொம்ப பிடிக்குது, நாமளும் ஒரு கதையை எழுதி பார்க்கலாமேன்னு சொல்லிட்டு எழுதுவேன். ஆனா அதை பப்ளிஷ்லாம் பண்ண மாட்டேன். என்னோட அதிகபட்ச பப்ளிஷ் ஆனது ரத்னபாலா அந்த மாதிரி சிறுவர் பத்திரிகையில அந்த கடிதங்கள் இருக்கும் இல்லையா, அந்த கடிதங்கள் பகுதியில பப்ளிஷ் ஆகும். அதுல என் பேர் பார்த்தோன்னே எனக்கு சந்தோஷமா இருக்கும். என்னோட பேர் அயனாவரம் உமா பார்வதி, அப்ப என்னுடைய பேர் அதுதான். ஸோ அந்த பேர் பார்த்தோன்னே நம்மளுடைய பேர் பப்ளிஷ் ஆயிருக்கு, அப்போ நம்ம எழுதுறதுல கான்டென்ட் இருக்கு அப்படிங்கிற ஒரு ஒரு சந்தோஷம், சின்ன சின்ன சந்தோஷம் இருந்தது. அதுக்கப்புறம் இப்படியே போயிருக்கிறப்போ படித்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலைக்கு போக வேண்டிய சூழல். நான் சொன்ன மாதிரி நான் இன்ட்ரோவர்ட். வேலை வந்து எங்கே பார்க்குறேன்னா, நான் ஷார்ட் ஹேண்ட் டைப்ரைட்டிங்லாம் ஹையர் முடிச்சிருந்தேன். ஒரு சின்ன நிறுவனத்தில் ஒரு ஸ்டெனோகிராஃபர், இந்த வேலை தான் எனக்கு கிடைச்சிது. சரின்னு முதல் இன்டர்வியூவே சக்ஸஸ். அந்த கம்பெனியில் போய் ஜாயின் பண்ணியாச்சு. அங்கே வந்து எல்லாரும் ஏதாவது இன்ட்ரோவர்ட்ஸ்க்கான ஸ்பேஸுங்கிறது வந்து என்னன்னா, ஸோ இன்ட்ரோவர்ட்ஸ்க்கான ஸ்பேஸ் என்னன்னா, அங்கே எல்லாரும் பேசிகிட்டு இருப்பாங்க, அரட்டை அடிப்பாங்க, நிறைய நிறைய விஷயங்கள் பேசுவாங்க. நமக்கு இப்போ அவங்களோட ஒட்ட முடியாது. அவங்க பேசுறது வேறவா இருக்கும், நமக்கு வேற ஒரு புரிதல்லையும் வேற ஒரு மனநிலையிலையும் நம்ம இருப்போம். எது பேசினாலும் காசிப் மாதிரி தெரியுது எனக்கு. இன்னொருத்தவங்களை பற்றி பின்னாடி பேசுறது இதெல்லாம் நம்ம அந்த மாதிரிலாம் கேள்விப்பட்டு, ஐ மீன் பார்த்துருக்கோம். பட் அதே தான் வந்து அவங்க பண்ணிகிட்டே இருந்திருக்காங்க. அப்போ நான் என்னோட புத்தகங்களோட எனக்கு கிடைக்கக்கூடிய ஓய்வு நேரத்துலையும் லஞ்ச் டைமும் புத்தகங்கள் தான் மறுபடியும் துணை நின்றுச்சு. எல்லா காலகட்டத்திலையும் எனக்கு வந்து மனிதர்கள் கைவிடுவாங்களே தவிர சில மனிதர்களோட என்னால் பழக முடியாமல் இருந்ததுக்கு நிறைய காரணங்கள் இருக்குது. ஆனால் அந்த எல்லா சமயத்துலேயும் புத்தகங்கள் தான் கூடவே துணை இருந்திருக்கு. என்னோட பையில வந்து எப்பவுமே இப்போ கூட ஒரு 2 புத்தகமாவது இருக்கும். ஸோ இது வந்து ஒரு விஷயம். அதுக்கு பிறகு வந்து கல்லூரி முடிச்சுட்டு ஒரு சின்ன பிரேக், என்னோட பர்சனல் லைஃப்பில் கொஞ்சம் பிரச்சனைகள் ஏற்பட்டது. ஸோ அந்த சமயத்துலேயும் எனக்கு இசையும் புத்தகங்களும் தான் வந்து கூடவே துணை நின்றுச்சு. அந்த காலகட்டத்தை வந்து கடந்து போகிறதுக்கு வந்து எனக்கு புத்தகங்கள் மட்டுமே தான். தொடர்ந்து ஒரு புத்தகம் வாசிக்கும் போது அந்த புத்தகம் எப்படின்னா, ஒரு ஆஃபீஸில் வேலை பண்ணிட்டு இருந்தா லீவ் போட்டுட்டு அந்த புக்கை படிக்கிற அளவுக்கு என்னோட புத்தக வாசிப்பு, என்ன சொல்றது, வாசிப்பின் வெறித்தனமான வொரேஷியஸ் ரீடர் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு ரீடராக மாற ஆரம்பிச்சேன். ஒரு 7 நாள் அந்த புத்தகம் தான் கூடவே இருக்கும். அப்படிதான் வந்து நம்ம தாஸ்தவஸ்கி, அதுக்கப்புறம் டால்ஸ்டாய், ஆண்டன் செக்காவ், இந்த மாதிரி ரஷ்ய இலக்கியங்கள்லாம் வந்து படிக்க ஆரம்பிச்சு அது ஃபுல்லாகவே முடிச்சது வந்து ஒரு 20, 22 வயசுக்குள்ளே படித்து முடிச்சாச்சு. அந்த மாதிரி தாய், கார்கியோட எல்லா புத்தகமும் எனக்கு ரொம்ப மனதுக்கு ரொம்ப நெருக்கமான ஒரு புத்தகம். ஸோ இப்படி இருக்கிறப்போ எம்ஏ ஜேர்னலிசம் ஜாயின் பண்ணேன். என்னன்னா, என்னுடைய சின்ன வயசுல 13 வயசுல எழுத்தாளர் ஆகணுங்கிற ஆசையை வந்து டைரியில் எழுதி வச்சது. சரி, எழுத்தாளர் ஆகிறது எப்படி எனக்கு வரும், எழுத வருமா என்னன்னு தெரியல, பத்திரிகையாளர் ஆகிறான் அப்படிங்கிற ஒரு ஆசையில தான் ஜேர்னலிசம் கோர்ஸ் ஜாயின் பண்ணேன் மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டியில். அது முடிக்க உடனே கூட நான் வந்து முடிச்சதும் அந்த காலகட்டத்தில் ஒர்க் ஷாப் நடந்தது, அந்த ஒரு பயிற்சி பட்டறை நடந்தது. மாலன் அவர்கள் வந்து பாடம் நடத்தினாங்க. அப்போ அந்த எழுத்து பார்த்துட்டு அவர் சொன்னார், நீங்கள் நிச்சயம் குமுதத்தில் வந்து என்னை சந்திச்சிருங்க அப்படின்னு ஒரு ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. சரி, ஒரு எழுத்தாளர், பெரிய எழுத்தாளர், அவர் சும்மா மாணவருக்கு உற்சாகப்படுத்துறதுக்காக அப்படி சொல்லிட்டாரு, மற்றபடி அவங்க போய் சந்திக்க முடியுமா அப்படிலாம் எனக்கு கேள்வி இருந்தது. அப்புறம் என்னோட வீடு அயனாவரம். நான் வந்து ஆஃபீஸ்க்கோ எங்கே போகணுன்னாலும் வந்து கீழ்ப்பாக்கு அந்த கெல்லிஸ் அபிராமி அந்த தேட்டர் தாண்டி தான் போகணும். அது பக்கத்தில் தான் குமுதம் ஆஃபீஸ் இருக்கும். ஸோ அந்த குமுதம் ஆஃபீஸ் கடந்து போகும்போதெல்லாம் என்னைக்காவது ஒரு நாள் அங்கே வருவேன் அப்படின்னு நினைப்பேன் நான் சின்ன வயசில். அந்த இன்ட்யூஷன் சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஆசையோ இன்ட்யூஷனோ. கடைசியில் மாலன் அவர்கள் சொல்கிறப்போ அப்போ அவர் அங்கே தான் வேலை பார்த்துருந்தார். நான் படித்து முடித்த உடனே சரி போய் பார்க்கலாமேன்ட்டு போய் அப்ளிகேஷன் கொடுத்தேன். பார்த்தா அப்போ குமுதம் சிநேகிதின்னு இப்போ தொடங்கினாங்க புதுசாக. அங்கே வந்து வேலைக்கு எடுக்கிறாங்க, நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டாங்க. ஸோ அப்போது என்ன ஒரு எண்ணம், சின்னதாக ஒரு எண்ணம் 13 வயசில் வந்து அந்த எண்ணம் வந்து ஒரு 22 வயசில் வந்து அது நிறைவேறுது அப்படிங்கிறப்போ அது எப்படிங்கிற ஆச்சரியம் எனக்கு இன்னி வரைக்கும் கூட இருக்குது. வாழ்க்கைங்கிறது வந்து நிறைய ஆச்சரியங்கள், நிறைய மேஜிக் நிறைந்தது தான். எனக்கு எதிர்பாராத விஷயங்கள் நடக்கிறப்போ தான் வாழ்க்கை ரொம்ப சுவாரஸ்யமாகுது. அந்த எதிர்பாராத விஷயங்களை வந்து எப்படி நடத்துது, யார் அதை நடத்தி காட்டுறாங்க, எப்படி அது சாத்தியமாகுது அப்படின்னு பார்த்தா நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வந்து இயங்குற வகையில தான். அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் எது இயக்குது அப்படின்னா நம்ம படித்த புத்தகங்கள் நம்மளை வந்து ஒரு ஓர்மையோட ஒரு கிட்டத்தட்ட நம்ம புத்தகம் வாசிக்கிறப்போ ஒரு மெடிடேட்டிவ் ஸ்டேட்ல தான் இருக்கும். ஸோ நிறைய புத்தகங்கள் வாசிக்கிறப்போ அந்த மனநிலை வந்து நமக்கு கை கொடுது. ஸோ மனம், சிந்தனை இதுலலாம் ஒரு தெளிவு இருக்கிறப்போ நம்ம நினைக்கிறது வந்து நடக்குது அப்படிங்கிறது நான் லேட்டர் இப்போ நம்ம யூனிவர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, மேஜிக் எல்லாம் சொல்கிறாங்க, சீக்ரெட் எல்லாமே அதற்கு காரணம் வந்து நம்ம எப்படி நம்மளை வந்து கான்டாக்ட் பண்ணிக்கிறோம், how we conduct our self அப்படிங்கிறது தான். ஸோ அதுக்கு காரணம் வந்து புத்தக வாசிப்பு தான், புத்தகங்களுடைய வழிகாட்டுதல் தான் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ரொம்ப தெளிவான ஒரு எனக்கு தோன்றது அதுதான். அப்புறம் வந்து ஒரு பிரெயினோட ஃபங்க்ஷன் எப்படின்னா reading, retention and reproduction. So அந்த நம்ம சின்ன வயசுல நம்ம படித்து மனப்பாடம்லாம் பண்ணி தான் நம்ம வந்து ஒரு விஷயத்தை எழுதுவோம். ஆனால் எனக்கு என்றைக்குமே நான் மனப்பாடம் பண்ணதில்லை. நான் வந்து ஸ்கூல் டேஸ்ல இருந்து எனக்கு என்ன காதில் விழுந்ததோ அதை தான் வச்சு நான் எக்ஸாம் எழுதுவேன். அதில் வரக்கூடிய மார்க்ஸ் தான் எனக்கு இனி அதுக்கு அதை தாண்டி நான் வந்து ரொம்ப சிரமப்பட்டதுலாம் இல்லை. அதுக்கு காரணமும் வந்து காலையில் 4 மணிக்கு எழுந்திருக்கிறது, 4 மணிக்கு எந்திரிச்சு சின்ன சின்ன யோகாஸ் பண்ணுறது. யோகா பண்ணுறதுங்கிறது வந்து என்னுடைய பாட்டி வந்து அவங்க ஒரு யோகா ஆசிரியர். ஸோ அதனால் அதை மூச்சு பயிற்சி, பிராணாயாமா, யோகா இதெல்லாம் வந்து அந்த வயசில் சொல்லி கொடுத்துட்டாங்க. அதுவும் இந்த புத்தக வாசிப்பும் எனக்கே தெரியாமல் என்னை நெறிப்படுத்திக்கிட்டே வந்திருக்கு. ஸோ அந்த நெறிப்படுத்துதல்ங்கிறது வாழ்க்கையில் நிகழறப்போ நம்ம தேடுற புத்தகங்களும் அது சார்ந்தே இருக்கும். நான் வந்து ஒரு என்னுடைய நண்பர்கள், என்னுடைய தங்கை, அதுக்கப்புறம் எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள்லாம் அவங்களுடைய மரணங்கள், பிரிவுகள் இதெல்லாம் ஏற்படுறப்போ எனக்கு ஒரு கேள்வி வந்தது, என்ன லைஃப் இப்படி இருக்கே, இவ்வளோ மரணங்கள், இவ்வளோ இழப்புகள், இதையும் தாண்டி நமக்கு இனிமே என்ன இருக்குது வாழ்க்கையில் அப்படின்னு ஒரு கேள்வி வரப்போ நான் வந்து ராமகிருஷ்ண மிஷன்ல போயிட்டு அங்க இருக்கக்கூடிய புத்தகங்கள் வாசிக்க ஆரம்பிச்சேன். அப்போ மரணத்துக்கு அப்புறம் என்ன நடக்கும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை வந்து நான் பின்தொடர்ந்து போறப்போ, கடோபனிஷதம் அப்படிங்கிற ஒரு புத்தகம் என் கையில கிடைக்குது. அதுதான் வந்து நசிகேதனுக்கும் யமனுக்கும் இருக்கக்கூடிய ஒரு உரையாடல். ஸோ அதை படிக்கிறப்போ நான் எனக்கு ஏற்பட்ட கேள்விகளுக்கெல்லாம், எனக்கு ஏற்படுற சந்தேகங்களுக்கெல்லாம் பதில்கள் வந்து புத்தகம் மூலமா கிடைக்குது. அது எத்தகைய கேள்வியா இருந்தாலும் சரி, அதற்கான பதில் வந்து நமக்கு புத்தகங்கள் வாயிலா கிடைச்சிருச்சு அப்படிங்கிறது ஒரு ரொம்ப சந்தோஷமான விஷயம்.
தமிழுக்கும் அமுதென்று பேர். அந்த தமிழ் இன்பத் தமிழ்.
ஸோ அப்போ அந்த புத்தகத்தை வந்து நான் கிழக்கு பதிப்பகத்துல சிம்பிளிஃபை பண்ணி எழுதுறேன். உபநிஷம்லாம் படிக்க கஷ்டமா இருக்கே, இதை வந்து எளிமைப்படுத்தினா எப்படி இருக்குங்கிறப்போ கிழக்கு பதிப்பகத்துல அது ஒரு புத்தகமா நூலா என்னுடைய ஃபர்ஸ்ட் நான் எழுதுறது வந்து கடோபனிஷதம், உபநிஷத்தோட சாரம். அந்த உபநிஷத்தோட சான்ஸ்கிரிட்ல இருக்கக்கூடியது இங்கிலீஷ்ல வந்தது. இங்கிலீஷ்ல இருந்து தமிழ்ல, எளிமையான தமிழ்ல எழுதி கொடுத்து அதை பப்ளிஷ் பண்ணாங்க. ஸோ அப்படிதான் வந்து ஒரு படிச்ச ஒரு விஷயத்த வந்து ஷேர் பண்ண ஆசைப்பட்டு அது எனக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் அவனோட எழுத்து பணியோட ஆரம்பம். ஸோ அப்படி எழுத ஆரம்பிச்சது. அதுக்கப்புறம் கதை, கவிதை இதெல்லாம் வந்து போட்டிகள் நடக்கும். அப்போல்லாம் ஒரு புத்தகத்துல நமக்கு தினமணியில நடத்துவாங்க, கல்கியில நடத்துவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் அந்த போட்டிக்காக எழுதி அனுப்புறப்போ அது ஒரு பயிற்சி மாதிரி இருந்தது. அது வந்து தேர்வாகலைன்னா நமக்கு திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. ஸோ அதை திருப்பி ஒண்ணு திருப்பி வரணும், இல்லைன்னா அது பப்ளிஷ் ஆகணும். அந்த மாதிரி திரும்பி நிறைய வரும். ஓகே பரவாயில்ல, பண்ணும் நம்ம சரியா எழுதலை அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை எடுத்து வச்சிருப்பேன். அதுக்கப்புறம் பார்த்தா திடீர்னு பப்ளிஷ் ஆக ஆரம்பிச்சுது. சில சின்ன கவிதைகள், தீராநதியில ஒரு கவிதை வந்தது. அதுக்கப்புறம் விகடன்ல தொடர்ந்து கவிதைகள் வந்தது. ஸோ இதெல்லாம் பார்க்குறப்போ ஓகே நம்மளோட, நான் அப்போ வந்து பத்திரிகை துறைக்கு படிச்சிருந்தாலும் பத்திரிகையில ஒரு 2 மாசம் தான் வேலை பண்ணேன் குமுதத்துல, 2 3 மாசம். அதுக்கப்புறம் மெட்ராஸ் டாக்கீஸ்ல ஜாயின் பண்ணிட்டு அங்க ஒரு 10 வருஷம் போயிடுச்சு. அங்க வந்து பத்திரிகைக்காரங்களோட லைக் பிஆர் மாதிரி ஒர்க் பண்ணியிருந்தேன். ஸோ இப்போ மிஸ்டர் மணிரத்னம் அவங்க ஆஃபீஸில் அட்மின்ல இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நிறைய வெவ்வேறு பணிகள் அங்கே இருந்தேன். ஃப்ரண்ட் ஆஃபீஸ் பார்த்துக்கிட்டேன். அப்போ அங்கே கூட கேட்பாங்க, நீங்கள் ஓவர் குவாலிஃபைடு இந்த ஜாப்க்கு அப்படின்ட்டு சொல்கிறப்போ அதுக்கும் ஒரு பின்னணி இருக்குது. குமுதத்தில் வேலை பார்க்குற அந்த காலகட்டத்தில் ஒரு நண்பர் அங்கே சொன்னாங்க, திரைப்படங்கள் பற்றி பேசுகிறப்போ மணிரத்னம் அவர்களை சந்திக்கிறதே பெரிய கஷ்டம். நான் சொன்னேன், நான் ஒரு இயக்குனரை இன்டர்வியூ பண்ணணும்னா அது மணிரத்னமாக இருக்கும், நிச்சயம் அவரை போய் பார்க்கணும்னு நினச்சேன் அப்படின்னு சொல்கிறப்போ அவங்க சொல்கிறாங்க, அவர் ஆஃபீஸ் வாசலுக்கு கூட போக முடியாது, ரொம்ப கஷ்டம், அவரை சந்திக்கவே முடியாது அப்படிங்கிறாங்க. என்ன ஒரு மனிதரை சந்திக்கவே முடியாத அளவுக்கு அப்படியா வந்து இந்த துறை, அப்போவே பத்திரிகை துறையில நான் ஜாயின் பண்றேன்.
யாரை வேணா சந்திக்கலாங்கிறது தானே நமக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. ஒருத்தர் சந்திக்கவே முடியாதுன்னு இவங்க சொல்கிறாங்களே, ரியாலிட்டி இப்படி இருக்கே அப்படின்னு. சரி நான் யோசிச்சுட்டு சரி என்னைக்காவது ஒரு நாள் அவரை சந்திக்கணும்னு அப்படின்னு நினச்சிருந்தேன். அப்புறம் நான் பிரபஞ்சன் அவரை வந்து கூட்டங்களுக்கெல்லாம் போவேன். பிரபஞ்சன் அப்போ வந்து அப்போ தான் அறிமுகம் ஆகுறாரு எனக்கு. ஒரு கூட்டத்தை முடிச்சுட்டு போகிறப்போ பேசிகிட்டு இருக்கிற அவரோட புத்தகத்தை பற்றி பேசுகிறப்போ ரொம்ப சந்தோஷப்படுறாரு. வாங்க தோழர், வீடு இங்கே தான் இருக்குன்னு சொல்லிட்டு முகவரி கொடுத்தார். அப்புறம் அவரை போய் ஒரு நாள் சந்திக்கிறேன். சந்திச்சுட்டு அவரோட டேபிளில் வந்து பீட்டர்ஸ் காலனி வீடு மாடியில் அவரோட டேபிளில் வந்து ஒரு பிரபலமானவர்களின் முகவரி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்குது, வெரைட்டி டைரி. அது சும்மா அதை பார்த்துட்டு இப்படி ஓப்பன் பண்ணால் ஒரு பேஜ் வருது. அதில் வந்து எம் லெஃப்ட் சைடில் Mani Ratnam number 1 Venus colony Alwarpet phone number இருக்குது. இதை பார்த்த உடனே எனக்கு ஒரே ஹாப்பி ஆகிடுச்சு. ஓகே, இந்த அட்ரஸ் நமக்கு இங்கே கிடச்சிதுன்னு சொல்லிட்டு அந்த மைண்ட் எழுதி கூட வைக்கல, அப்படியே மைண்டில் ஏறிடுச்சு. அப்புறம் சும்மா ஒரு நாளைக்கு ஆழ்வார்பேட்டில் வந்து ஒரு கன்சல்டன்சியில் பயோடேட்டா கொடுக்கலான்னு போனேன். ஏன்னா குமுதத்தில் வந்து இன்னும் எனக்கு கன்ஃபார்ம் ஆகலை ஜாப். வேலைக்கு போயிட்டேன். குமுதம் சிநேகிதி இன்னும் தொடங்கலை. நம்ம வந்து அசைன்மெண்ட்ஸ் சொல்லுவோம் இல்லையா, அசைன்மெண்ட்ஸ்க்கு போவேன். ஆனால் அது பப்ளிஷ் ஆகாது, அதெல்லாம் எடுத்து எடுத்து வைப்பாங்க, அப்புறம் பண்ணிக்கலான்னு. அந்த மாதிரி சைல்ட் ப்ராடிஜி இது மாதிரி சில பேரை சந்திச்சு அவங்கள இன்டர்வியூ எடுத்து, அப்போ என்ன கேட்பாங்க, இன்டர்வியூ எடுத்தவங்க என்ன இன்டர்வியூ பப்ளிஷ் ஆகலையான்னு கேட்பாங்க. இன்னும் பத்திரிகையே ஆரம்பிக்கல, இன்னும் அது ஒரு ட்ரையலில் தான் இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்களுக்கும் என்னங்க, அப்போல்லாம் நமக்கு ஃபோன் இது கிடையாது, செல்ஃபோன்ஸ்லாம் கிடையாது, லேண்ட்லைனில் கூப்பிடுவாங்க. கூப்பிட்டு நம்பர்லாம் கொடுத்துட்டு வருவாங்க இல்லையா. நீங்கள் என்ன இன்டர்வியூ எடுத்தீங்க, ஏன் வந்து பப்ளிஷ் ஆகலைன்னு கேட்பாங்களே. அது எனக்கு ரொம்ப சங்கடமாக இருந்தது. சரி இது வேலை வேண்டாம், பத்திரிக்கை ஆரம்பிச்சோடனே மறுபடியும் வந்து ஜாயின் பண்ணிக்கலான்ட்டு பயோடேட்டாவை கொடுக்க ஆழ்வார்பேட்டில் ஒரு கன்சல்டன்சிக்கு போகிறப்போ அங்கே ஒரு தோழி சொல்கிறாங்க, எதேச்சியா தெருவில் இப்படி போகிறப்போ அவங்கள சந்திக்கிறேன். அவங்க என்ன சொன்னாங்க, இங்கே ஒரு ஜாப் தானே தேடுறீங்க, இங்கே ஒரு ஜாப் வந்து ஒரு கம்பெனியில் இருக்குது. ஸோ நான் வந்து உங்களை வந்து அங்கே ரெஃபர் பண்ணுறேன், நீங்கள் போகிறீங்களா அப்படின்னு கேட்டாங்க. ஏன் இவ்வளோ நீங்கள் ஏன் அந்த ஜாபை விடுறீங்கன்னா, நான் பெங்களூருக்கு போய் ஷிஃப்ட் ஆகணும், யாராவது அந்த வேலைக்கு வச்சாதான் என்னை விடுவாங்க, நீங்கள் அதனால வந்து என்ன உங்களுக்கு பிடிக்கலன்னா 4 நாளில் விட்டுருங்க, சும்மா என்னை வந்து காப்பாத்துறதுக்காக வந்து ஜாயின் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. என்னடா இது, இப்படி ஒரு நடுத்தருவில் இப்படி ஒரு சந்திப்பில் இப்படி ஒருத்தங்க கேட்குறாங்களே. அது என்னோட தோழியோட ஃப்ரெண்டு தான் அவங்க. சரி போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அது என்ன கம்பெனி அப்படின்னு கேட்குறேன். அவங்க வந்து மெட்ராஸ் டாக்கீஸ் அப்படின்னு. இது மெட்ராஸ் டாக்கீஸா, என்ன ஜாப் அப்படின்னு கேட்டப்போ, இல்லை ரிசப்ஷனில் வந்து நான் இருக்கேன். நான் சொன்னேன் சரி பரவாயில்ல வாங்க போகலான்ட்டு. அங்கே அந்த ஆஃபீஸ்க்கு போய் என்னோட ரெஸ்யூமே கொடுத்தேன். கொடுத்தது யாருன்னு பார்த்தா அவங்க நித்யான்னு எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க அப்போலோ ஹாஸ்பிட்டலில் நான் கொஞ்ச நாள் ஒர்க் பண்ணியிருக்கேன். அப்போ சுகந்தின்னு ஒருத்தங்க எனக்கு ஃப்ரெண்டு, அவங்களோட ஃப்ரெண்டு அவங்க. ஸோ உலகம் சுற்றி சுற்றி ஒரு சின்ன ஒரு உலகம், நம்ம சந்திக்கக்கூடிய மனிதர்களை வந்து திருப்பியும் நம்ம சந்திப்போம் அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துருக்க மாட்டோம். ஆனால் ரொம்ப தேவையான சமயத்தில் தேவையான மனிதர்களை வந்து சரியான நம்ம வந்து கனெக்ட் ஆகிடுவோம். அப்படிதான் அவங்க நான் சந்தித்த உடனே உடனே அவங்க வந்து நாளைக்கே வந்துருங்க வேலைக்கு. நான் கேட்டது மணி சார் வருவாரா இந்த ஆஃபீஸ்க்குன்னு, அவரோட ஆஃபீஸ் தான் அது, அவர் எப்படி வராமல் இருப்பாருன்னு அவரோட இன்டர்வியூ எடுக்கணும்.
இன்டர்வியூ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, பட் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதுதான் அன்னைக்கு அங்கே போய் ஜாயின் பண்ணது தான் 10 வருடம் என்னோட வாழ்க்கை அங்கே அப்படியே போச்சு. கோ வித் the flow தான் அப்போது. அந்த மாதிரி சார் கிட்ட அவரை மீட் பண்ணுறப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, ஓவர் குவாலிஃபைட், நீங்கள் ஜேர்னலிசம் படிச்சுட்டு நீங்கள் வந்து இப்படி ஃப்ரண்ட் ஆஃபீஸில் எப்படி இருப்பீங்க அப்படின்னு கேட்டார். சார் பிடிச்ச வேலை எதுவாக இருந்தாலும் செய்யறதுக்கு தயாராக தான் இருக்கேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் எனக்கு ஒரு இன்டர்வியூ உங்ககிட்ட வேணும் அப்படின்னப்ப அவர் சிரிச்சார். இன்டர்வியூ தானேன்ட்டு. அது கடைசி வரைக்கும் அந்த இன்டர்வியூ நடக்கவே இல்லை. ஆனால் அது நிறைய கற்றுக்கிட்டேன், சினிமா பற்றி, வாழ்க்கை பற்றி. நான் வந்து ரொம்ப சொன்னேன் இல்லையா, உள்ளொடுங்கிய பெண், பேச மாட்டேன், ரொம்ப இன்ட்ரோவர்ட். அங்கே போய் தான் பேச கற்றுக்கிட்டேன். ஸோ ஒருத்தங்களை எப்படி அணுகிறது, எப்படி வரவேற்கிறது, அவங்களோட இணக்கமாக எப்படி பேசுறது, நெட்வொர்க்கிங் அப்படிங்கிற ஒரு விஷயம், பிஆருங்கிறது என்னோட ப்ரொஃபைலை வந்து நான் அங்கே தான் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமாக உயர்த்திக்கிட்டேன். அதுக்கப்புறம் சில கோர்சஸ் அங்கே இருந்தது, அது படித்தேன். அப்புறம் எல்லா லைப்ரரிக்கு போகக்கூடிய பழக்கம் இருந்ததுனால அங்கேருந்து போய் பிரிட்டிஷ் கவுன்சில் லைப்ரரி, அதுக்கப்புறம் அப்போது வந்து இருக்கிற காலகட்டத்தில் வந்து இப்போ நமக்கு டிவிடிஸ்லாம் இருக்கு இல்லையா, அப்போல்லாம் அந்த டிவிடிஸ்க்கு ஒரு லைப்ரரி இருக்கும், ரிக் வீடியோஸ். ஸோ அப்புறம் உலக படங்கள் பார்க்கக்கூடிய பழக்கம் அப்போ தான் வருது. ஸோ நிறைய புத்தகங்கள், வெவ்வேறு மொழி புத்தகங்கள்லாம் கிடைக்குது. அதர் லாங்குவேஜஸ் புக்ஸ் எல்லாம் டிரான்ஸ்லேஷன் அப்போ தான் நான் படிக்க ஆரம்பித்தேன் அங்கே இருக்கிறப்போ. ஸோ ஏற்கனவே ரஷ்ய இலக்கியம் பரிச்சயம் இருக்கும், ஜாப்பனீஸ், அதுக்கப்புறம் நம்ம அகிரா குரோசோவா சினிமா சார்ந்த புத்தகங்களுடைய அதை தான் அங்கே தான் பார்த்தேன். நிறைய புத்தகங்கள், ரொம்ப காஸ்ட்லியான புக்ஸ். அந்த அப்போ லேண்ட்மார்க்னு ஒரு கடை இருக்கும். அந்த லேண்ட்மார்க் கடையில் போய் புக்கு வாங்குறோமோ இல்லையோ அங்கே நின்று படிச்சுட்டு வருவோம் நிறைய புத்தகங்கள். ஏன்னா அந்த புத்தகம் வாசிக்கிற அந்த டைம் வந்து அங்கே ரொம்ப ப்ரொடக்டிவாக, அதுக்கே அந்த கடைகளுக்கு போயிட்டு அங்கே சில சில சமயம் சேர்ஸ் போட்டிருப்பாங்க படிக்கிறவங்களுக்கு. எந்த அவுட்லெட்டு 4-5 பிரான்ச்சஸ் இருந்தது. அதில் I think mount ரோடில் ஒரு ஜெமினியில் இருக்கக்கூடிய பிரான்ச், அங்கே தான் வந்து நிறைய புத்தகங்கள் இருக்கும். அதை போய் படிச்சுட்டு அந்த புத்தகங்கள்லாம் வாங்க முடியாத புத்தகங்கள்லாம் பார்த்தா மெட்ராஸ் ஆஃபீஸில் இருக்கும். சரி வாங்க எடுத்துகிட்டு போகிறோம். அதுக்கப்புறம் ப்ராஜெக்ட், அதாவது படம் இருக்கிற சமயத்தில் வந்து வேலை சரியாக இருக்கும். ஒரு சில சமயம் 2 வருஷம் கேப் இருக்கும். ஸோ அந்த 2 வருஷம் கேப்பில் என்ன பண்ணுவோம்னா, சும்மா ஆஃபீஸ்க்கு வர்றது, வீட்டுக்கு போகிறது, புத்தகங்கள் வாசிக்கிறது, திரைப்படங்கள் போகிறது, இப்படி இதை செய்யறதுக்காக ஒருத்தர் நமக்கு சம்பளம் கொடுக்குறாருன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதான் போயிடுச்சு. அப்போ வந்து நிறைய புத்தகங்கள் அங்கேயும் வாசிச்சிருக்கேன், எழுதவும் செய்ய ஃப்ரீலான்ஸ் ரைட்டிங், கல்கிக்கு அப்போ தான் நிறைய கட்டுரைகள் எழுத ஆரம்பித்தேன். அப்புறம் அந்த சமயத்தில் தான் வந்து நம்ம எழுதின கதைகள்லாம் பிரசுரமாக ஆரம்பிச்சுது. அப்புறம் என்னோட நம்மளும் ஒரு எழுத்தாளர் தான், நானும் ஒரு நம்பிக்கை வர தொடங்கிய காலகட்டம் அதுதான். ஸோ அந்த காலகட்டம் ரொம்ப என்னுடைய வாழ்க்கையில ரொம்ப முக்கியமானது. அதுக்கப்புறம் நம்ம திடீர்னு ஒரு நாள் ஞானோதயம் ஏற்படும் இல்லையா, என்ன நம்ம வந்து பத்திரிகை துறையில இருக்கணும்னு ஆசைப்பட்டு ஜேர்னலிசத்தை அவ்வளோ கஷ்டப்பட்டு படிச்சுட்டு நம்ம இந்த மெட்ராஸ் டாக்கீஸ்ல வந்து என்ன பண்ணிட்டு இருக்கோம்? என்னதான் இருந்தாலும் வந்து அந்த திருக்குறள் அடிக்கடி ஞாபகம் வரும். தோன்றிற் புகழுடன் தோன்றுக. என்ன அவர் சொல்லியிருக்காரு? இப்ப நம்ம ஒரு என்னதான் இருந்தாலும் ஒருத்தவங்களோட நிழலா நம்ம இருக்கோம். ஒரு மிகப்பெரிய இயக்குனரா இருந்தாலும் நம்ம வந்து அவங்களுக்கு அவங்க வேலைகளுக்கு நம்ம துணை புரிகிற உதவியா தான் இருக்கும். நமக்கு அடையாளம் என்ன இருக்கு? அதை நம்ம எப்படி உருவாக்குறதுன்னா, சரி நம்ம எழுதுறது தான் அதுக்கான ஒரே தீர்வு அப்படின்ட்டு அப்போ அங்கிருந்து எல்லா வேலையும் ஒரு சேர செய்ய முடியாதுங்கிறதுனால மறுபடியும் பத்திரிகைக்கு வரலாம் அப்படின்னு குமுதத்துக்கே திருப்பி வந்தேன். குமுதத்துல வந்து மறுபடியும் சிநேகிதி. அப்ப சிநேகிதி நல்லா வளர்ந்து நல்ல ஒரு நிலைமையில இருந்தது. நல்ல புகழ்பெற்ற ஒரு பத்திரிகையா இருந்தது. ஸோ அவங்க எடிட்டர் லோகநாயகி அவங்க வந்து அங்க ஜாயின் பண்ணி திருப்பியும் ஒரு முதல்ல இருந்து முதல்ல ரிப்போர்ட்டரா போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம கூட வேலை செஞ்சவங்களாம் சப் எடிட்டரா இருப்பாங்க. நம்மளோட படிச்சவங்களாம் சீனியர் சப் எடிட்டரா இருப்பாங்க. நம்ம ஒரு 10 ஆண்டுகள் இங்க போனதுனால அது ரிக்ரெட்ஸ் கிடையாது எனக்கு. ஏன்னா லேர்னிங்கே அங்கதான் நடந்திருக்கு. மறுபடியும் இங்க வந்து ரிப்போர்ட்டரா என்னுடைய வாழ்க்கையை தொடங்கிட்டு பத்திரிகை துறை வாழ்க்கையில அது நிறைய அனுபவம் கொடுத்தது, தைரியம் வந்தது. புது புது மனிதர்களை சந்திக்கிறப்போ அவங்க வந்து அது ஒரு நிறைய அனுபவங்களை கொடுத்தது. ஒரு மனிதரை தெரிஞ்சுக்கிறதுங்கிறது ஒரு புத்தகத்தை வாசிக்கிற மாதிரி தான். ஸோ அந்த மாதிரி வெவ்வேறு இடங்களுக்கு போகிறது, ட்ராவல் பண்ணுறது, நம்ம வீட்டுக்குள்ளேயே இருக்கிற சூழல் மாறி. அப்போ என்னன்னா பெண்களுக்கு வந்து நிறைய கட்டுப்பாடுகள் இருக்கக்கூடிய ஒரு ஃபேமிலி தான் எனக்கும் இருந்தது. ஆனால் நம்ம பணி சார்ந்துங்கிறப்போ அவங்க வீட்டில் போய் தான் ஆகணும். ஸோ அது மாதிரி ப்ரொஃபஷனல் சார்ந்து வெளியூர்களுக்கு போக வேண்டிய அந்த தன்னம்பிக்கை வந்து எனக்கு கிடைச்சது வந்து பத்திரிகை துறையில தான். ஸோ அங்கே நிறைய கூட்டம் நடத்துவாங்க, பெண்களுக்கான கேம்ப்ஸ் நடத்துவாங்க. ஸோ அவங்க லோகநாயகி அவங்களோட சேர்ந்து நிறைய ட்ராவல் பண்ணது வந்து நிறைய பெண்களை பார்க்குறப்போ அவங்களோட கதைகள் சொல்லுவாங்க. நானுமே பஸ்ஸில் போகிறோம். இப்போ பஸ்லலாம் பார்த்தா எல்லாரும் மொபைல் ஃபோன் தான் வச்சுட்டு இருக்காங்க யாராக இருந்தாலும். அந்த காலத்தில் பக்கத்தில் இருக்கிறவங்களோட பேசுவாங்க. ஒரு பேருந்து பயணத்தில் ஒரு ஊருக்கு போகிறப்போ அவங்க பக்கத்தில் இருக்கிறவங்க அவங்களோட ஒட்டுமொத்த கதையும் நம்ம கிட்ட பகிர்ந்துப்பாங்க. ஸோ அப்படி நிறைய பெண்கள் வந்து என்கிட்ட அவங்களுடைய கதைகள் சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த சமயம் நமக்கு கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஆறுதல் வந்து அவங்களுக்கு ஒரு பெரிய இதுவாக இருக்கும், சந்தோஷமா இருக்கும். ஸோ அதெல்லாம் பார்க்குறப்போ சரி அப்படிதான் எழுத ஆரம்பித்தேன். கவிதையும் சரி, கவிதைங்கிறது என்னோட பர்சனல் பெயின் லாஸ் அதெல்லாம் எழுதுறதுக்கான ஒரு வடிகாலாக இருந்தது. என்னுடைய சொன்னேன் இல்லையா, சில பேர் இறந்தாங்கன்னு, அந்த இறப்பை வந்து நான் வந்து கடந்து போகிறதுக்கு வந்து வார்த்தைகள் மூலம்தான் எனக்கு எழுதி வச்சிடுவேன். அது வேற ஒரு வடிவமாக கவிதை ஈஸியாக இருந்தது. கவிதை ஒரு என்ன சொல்றது, எளிய வழியாக இருந்தது அதை கடக்கிறதுக்கு. கடக்கவே முடியாத அந்த விஷயமா இருந்தாலும் அப்பப்போ அது வந்து கொஞ்சம் ஆறுதல் கொடுக்கக்கூடிய ஒரு கவிதைகள் மூலமாகவும் சின்ன சின்ன படைப்புகள் மூலமாகவும் அது நிகழ்ந்தது. ஸோ சிறுகதை முதல் முதல் வந்து கல்கி தான் எனக்கு முதல் சிறுகதை கல்கியில தான் பப்ளிஷ் பண்ணேன். அதுவும் ஒரு போட்டிக்காக. அந்த வாரம் என்னன்னா என்ன தலைப்பு கொடுத்துருந்தாங்கன்னா, ஒரு புகழ்பெற்ற கோட்டை நம்ம எடுத்துக்கிட்டு அந்த கோட்டை வந்து கதையா எழுதணும். ஸோ அந்த மாதிரி அவங்களே கொடுத்துருவாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் கல்கியில் இருக்கீங்க. ஸோ அந்த அந்த தலைப்பை கொடுத்துட்டாங்க. தலைப்புக்கான கதையை எழுத ஆரம்பிச்சு அப்படியே ஒரு தொடர்ந்து கல்கியில் நிறைய சிறுகதை தொடர்கள் எழுத ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் கட்டுரை எழுத ஆரம்பித்தேன். இது வந்து இந்த எழுத்தும் வாசிப்பும் வந்து ஒரே எழுதுறது வாசிக்கிறது, எழுதுறது வாசிக்கிறதுங்கிறது வந்து வாழ்க்கையில வந்து நடந்துக்கிட்டே இருக்கு. அதுதான் பேஷன், அதுதான் ப்ரொஃபஷன், எல்லாமே அதுதான். அப்படிங்கிறப்போ அது ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான ஒரு மன நிம்மதியும் நிறைவையும் தரக்கூடிய ஒரு விஷயமா எப்போதுமே எனக்கு இருக்கிற ஒரு விஷயம். எழுதுறதா வாசிக்கிறதா அப்படின்னு பாக்குறப்போ எனக்கு வாசிக்கிறது தான் முதல்ல வரும். ஏன்னா அதுதான் வந்து நிறைய நிறைய நமக்கு சொல்லி கொடுக்குது, நிறைய பேரை வந்து சென்றடைய வைக்குது. அந்த எழுத்து நம்மளை வந்து உள்ளுக்குள்ள போய் ஒரு ரசவாதத்தை ஏற்படுத்துது. ஸோ அந்த உள்ளுக்குள்ள போய் நிகழ்த்துற அந்த ரசவாத நிகழ்வுகள் தான் வந்து அடுத்த கட்ட நகர்வை வந்து நம்மளை வந்து முன்னோக்கி முன்னெடுத்து பண்ணிக்கிட்டே இருக்குது. நமக்குள்ள வந்து நிறைய திறப்புகளை கொடுத்துக்கிட்டே இருக்கு. அந்த வாசிப்பு, கற்றல், அது நோக்கி நம்மளை வந்து செலுத்துறது அப்படிங்கிறது வந்து நம்ம ஒரு ஒரு குழந்தைகளுக்கும் நம்ம கொடுக்க வேண்டிய என்ன சொல்றது, கடமை, நம்மளோட கடமை. இப்ப இருக்கிற ஜெனரேஷன் வந்து ரொம்ப விஷுவலா இருக்காங்க, ரொம்ப ஸ்க்ரால் பண்ணிட்டே இருக்காங்க. நம்ம சொன்னாலுமே நிஜமா சில ரீடர்ஸ் இருக்காங்க. அவங்க அவங்களுடைய நூலை இன்னும் தேர்வு செய்யல அப்படிங்கிறது தான் உண்மை. அவங்களுக்கு பிடிச்ச அந்த ஒரு எழுத்தை வந்து அவங்க இன்னும் கண்டடையல. அதை அவங்க ஒரு ருசிச்சுட்டாங்கன்னா நிச்சயம் அதுக்குள்ள போயிடுவாங்க. அதை ஃபார்மேட்ஸ் தான் வேற வேற வேறையா இருக்கும். அவங்க கிண்டல்ல படிக்கிறாங்களோ இல்லை மொபைல்ல படிக்கிறாங்களோ, கொஞ்சம் படிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா நிச்சயம் அதை நோக்கி போறாங்க அப்படிங்கிறது அந்த 4 வருஷத்துல நான் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட பார்த்த ஒரு விஷயம். அவங்களுக்கு ஒரு நூலை கொடுத்து இதை படிங்க அப்படின்னு ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துட்டா போதும், படிச்சிடுவாங்க. கட்டாயப்படுத்தணும்னு அவசியம் இல்லை. இதை படிச்சு பாருங்கன்னு அறிமுகப்படுத்தினாலே அந்த நம்ம அறிமுகப்படுத்தக்கூடிய அந்த இது அவனோட இன்ட்ரெஸ்ட்டை சார்ந்து இருக்கணும். சில பேருக்கு கதைகள், கவிதைகள், கட்டுரைகள் பிடிக்கும். சில பேருக்கு வந்து சயின்ஸ் ஃபிக்ஷன் பிடிக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன இன்ட்ரெஸ்ட்டுங்கிறதோ அதை அவங்க கண்டடைஞ்சிட்டாங்கன்னே வாசிச்சிடுவாங்க அப்படிங்கிறது உண்மைதான். ஸோ இது வந்து கற்றலின் ருசி. இந்த ருசியை வந்து அறிஞ்சவங்க அதை விடவே மாட்டாங்க. அந்த பைத்தியம் பித்தேறிய மனநிலைக்கு நம்மளை கொண்டு போகிறது எதுனா அந்த புத்தகங்கள் தான். ஸோ அந்த பித்தேறிய தருணங்கள் வந்து நமக்கு கிடைக்குது அப்படிங்கிறதே நமக்கு ஒரு குடுப்பினை தான். அந்த குடுப்பினையை வந்து நமக்கு புத்தகங்கள் வந்து கொடுக்குது. நம்மளுடைய வாழ்க்கையை வந்து அது வளமாக்குது. இன்னுமே கூட என்னுடைய ஒரு சுய அலசல் அப்படின்னு ஒரு ஒரு மனிதனுக்கும் ரொம்பவே முக்கியம். ஸோ நம்ம என்ன செய்கிறோம், நம்ம செய்கிறது சரியா தவறா, நம்ம போகிற பாதை எப்படி இருக்குது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து உட்கார்ந்து யோசிக்கிறதுக்கு வந்து அந்த வாசிப்பு பழக்கம் தான் நமக்கு அந்த உட்காரவே வைக்குது ஒரு இடத்துல. இல்லைன்னா நம்ம ரெஸ்ட்லெஸ்ஸாக தான் இருப்போம். நம்ம அலைப்பாயுது அந்த மனம் எப்படி இருக்கும்னா, நொடிக்கு நொடி ஏதாவது ஒரு விஷயத்த யோசிச்சுக்கிட்டு அந்த யோசனை, அந்த ஓவர் திங்கிங் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த காலகட்டத்தில் இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை அதுதான். ஓவர் திங்கிங், இது நடந்துருமோ, அது நடந்துருமோ, இது நடந்தா இப்படி ஆகுமோ, இவங்க நமக்கு இது செய்வாங்களோ, எதுவுமே நடந்திருக்காது. ஆனா அந்த மனசுக்குள்ள அப்படிலாம் யோசிச்சு யோசிச்சே வந்து அவங்க அதுக்கு பயந்து, அந்த அச்சத்தினால அவங்க வந்து டிப்ரெஸ் ஆகி, இதெல்லாம் வந்து இந்த யங்ஸ்டர்ஸ் கிட்ட பார்க்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருக்கு. அவங்க சரியான புத்தகத்தை தேர்ந்தெடுத்து வாசிப்புக்குள்ள இருந்தாங்கன்னா நிச்சயம் இந்த ஓவர் திங்கிங் பிரச்சனை எதுவுமே இருக்காது. சைக்கலாஜிக்கல் ப்ராப்ளம்ஸ் இது எதுவுமே இருக்காது. ஏன்னா அவங்களோட சிந்தனை சொன்ன மாதிரி தெளிவா இருக்கும். அவங்க செல்ஃப் அனாலிசிஸ் பண்ண ஆரம்பிச்சிடுவாங்க. அதுக்கப்புறம் ஒரு மனிதன் வந்து தன்னை நேசிக்கிறது எப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டாலே வந்து அவங்க வாழ்க்கை ரொம்ப சரியா நடந்துரும். தன்னை நேசிக்க வைக்கிறது எதுன்னா நம்ம தேர்ந்தெடுக்கிற விஷயங்கள் தான். நமக்காக நம்ம என்ன தேர்ந்தெடுத்துக்கிறோம் அப்படிங்கிறது தான். நமக்காக நம்ம வெளிப்புறத்துல என்ன வேணா தேர்ந்தெடுத்துக்கலாம். ஆனா நமக்காக தேர்ந்தெடுக்கக்கூடிய ஒரு புத்தகம் நம்மளை வந்து நிச்சயம் சரியான ஒரு முறையை, நமக்கு சரியான ஒரு பாதையை காட்டிடும் அப்படிங்கிறது எனக்கு ஆழமான நம்பிக்கை. எனக்கு அப்படி வழிகாட்டிய புத்தகங்கள் வந்து நிச்சயம் ஒரு 100 புத்தகங்கள் இருக்கு. 100க்கு மேல இருக்கு. ஆனா என்னுடைய ஆரம்ப கட்ட வாசிப்புல எனக்கு கிடைச்ச அந்த 100 புத்தகங்கள் வந்து என்ன வந்து செதுக்கிக்கிட்டே இருக்கு, என்ன வந்து சரியான பாதையை காண்பித்துக்கிட்டே இருக்கு. என்னுடைய உள்ளுணர்வுக்குள்ள போய் அது வந்து நல்ல முறையிலே செயல்படுது. நம்ம இந்த மேஜிக்கல் மொமெண்ட்ஸை வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கு. இப்போ கல்லூரியில சேர வரைக்கும் எனக்கு வந்து கிடைச்ச அந்த வாய்ப்புகள் எல்லாமே உருவானது வந்து இந்த பழக்கம் தான். வாசிப்புங்கிற அந்த ருசி தான், கற்றல்ங்கிற ஒரு ஒரு அழகான ஒரு விஷயம்தான் வந்து ஒளிமயமாக்கியிருக்கு என்னுடைய வாழ்க்கைன்னு சொல்லலாம். ஸோ இன்னுமே இதை பத்தி பேசணும்னா யோசிக்கவே வேணாம், பேசிக்கிட்டே இருக்கலாம். என்ன அந்த மாதிரியான ஒரு தலைப்பு தோழர் கொடுத்த இந்த தலைப்பு ரொம்ப ரொம்ப அழகான தலைப்பு. நம்ம எல்லாருக்குமே இதை பத்தின சிந்தனைகள் நிறைய இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த சிந்தனையை தூண்டி இது குறித்து பேச வைத்த தோழர் தமிழ் மகன் அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி.
நன்றி.
நன்றி, வணக்கம்.